சொல்லுங்க. ஐயோ வீடியோ எடுக்க விட்டு வர்ற வர்ற தாச்சாம்.
பார் சரியே.
சட்டம் வீடியோ நானும் குழம்பு போறேன் வீடியோ.
ஓகே, அப்படி இருக்க பார்த்தீங்கன்னா இதில் நாங்கள் காட்டியிருப்போம் அந்த மழை டைமில் என்ன மாதிரி எல்லாம் தண்ணி வந்து ஓடிக்கொண்டு போவோமாண்டு.
பார்த்தீங்கன்னா இதான் கோயிலா பாருங்க. உண்மையிலேயே நல்லா செஞ்சு கிடக்கா. உண்மையிலே அல்டா ஃபோனில் எடுத்து மேய்க்கிறது வீடியோ. உண்மையிலேயே வடிவத்தான் கிடக்கா.
சரியா?
காயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் கயந்தன்.
அம்மா
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எங்கேயம்மா நாங்கள் போகிறோம்
இங்க வா.
இன்னைக்கு தினாமங்க
சொல்லுங்க. ஐயோ வீடியோ எடுக்க விட்டு வர்ற வர்ற தாச்சாம்.
பார் சரியே.
சட்டம் வீடியோ நானும் குழம்பு வீடியோ எடுத்து ஒரு நாளைக்கு வீடியோ எடுப்பேன்.
ஓகே, அப்படி இருக்க பார்த்தீங்கன்னா ஓ அப்போ சரி, அதே ஒரு வீடியோ எடுத்து விடுற நாள்.
நானும் எடுத்து பார்ப்பேன், எடுத்து விடுவோமே ஒரு வீடியோவா.
சரி, அதை பற்றி யோசிக்க தேவையில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு முதல்ல வந்து எங்களுடைய சேனலுக்கு பெஸ்ட் டைமாக வாடுறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும். இப்போ எங்கே போகிறோம்னா உண்மைக்குமே நாங்கள் அந்த அம்மா சித்தியாக்கள் எல்லாரும் வந்து தண்ணி எல்லாம் வந்து அந்த சிங்கள வைரவேல்ன்ற ஒரு கோயில் ஒன்று இருக்குது.
தண்ணி அள்ளுறோம்.
அப்போ அங்கே வந்து போகிறது. அப்போ அங்கே போனோன்னா அம்மா வந்து சொல்லியிருந்தா அப்படி
நேற்று நான் பார்த்துட்டு வந்தேன். நான் உண்மையில நான் நேற்று முந்தின நானும் தங்கச்சியும் போனாங்களும் ஒரே குப்பையும் கஞ்சலுமா இருந்தா அப்போ நான் நினைச்சேன் நாங்கள் ஒரு கூட்டி ஒரு கல்லோணுமென்று சொல்லி அது
அவையில் அவையில் ஆற வர எல்லாம் அந்த தொட்டிகள் இதெல்லாம் காட்டுறீங்க. நீங்கள் அந்த கூட்டுற நானும் செய்யலாம் தான்.
கூட்டுறதானே. ஓ அப்போ நான் காலமே கேட்டுனாலும் போவோம் பாடான்னு.
அதான் இது.
அப்போ இவன் சொன்னா அம்மா ஒரு வீடியோவை நாங்கள் எடுத்து விடுவோம்னு சொல்லி.
ம்
அப்போ நான் சொன்னேன் அப்போ வாடா நாங்கள் ஒரு வீடியோ அதை எடுத்து கொடுப்போம். அதை வீடியோக்காக நாங்கள் செய்யலை, நான் நேற்றே இடம் போட்டு செய்யணுமென்று சொல்லி அது ஓ இடம் போட்டு தான் செய்யணும்னு சொல்லி மேலே ஏற்றுங்க மேலே
ஆ ஆமாம், இட போட்டா மந்தவா இத்தனை கிலோ உண்டு. என்ன கொஞ்சம் ஏற்றுங்க கொஞ்சம் மடிவா இவ்வளோத்துக்கு தெரியும். இவ்வளோத்துக்கு தெரிஞ்சா சரி
தண்ணி வெட்டு.
மேலே
சரி ஓகே. இப்போ எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் கோயிலுக்கு போகிறோம். அதுக்கு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா வினுசுக்கு வந்து சரியான முறைக்கு சத்தி எடுத்து போட்டாங்க.
பிள்ளைங்க காய்ச்சல் ஆனே இந்த எல்லாத்துக்கும் காய்ச்சல்.
சரியான காய்ச்சல். அப்போ காய்ச்சல் மாறணும்ட்டு அப்போ நாங்கள் இதெல்லாம் வினுசுட்ட கொடுப்போம் சொன்னோன்னு.
அப்போ நாங்கள் குப்பை அரிய கொடுத்துக்கிறாங்க. குப்பை அரிய
ஆமாம், சொன்னோம் தாய் சொன்னோம். ஆமாம், தன்னை ஒரு வேலையும் செய்யக்கூடாது கூட இது தான் இருக்கணும் அந்த இடத்துல.
சரியா?
ஓ சரி ஓகே.
ஆ சரி, நீங்கள் தான் தொட்டிக்குள்ளே இருங்க, தொட்டிக்குள்ளே.
அப்போ அங்கே தான் வந்து நாங்கள் தொடர்ச்சியாக போக போகிறோம். நம்ம நாங்கள் போகிற இடத்தையும் வந்து நாங்கள் முதல் வீடியோலாம் உங்களுக்கு நாங்கள் காட்டியிருப்போம்.
ம்
அப்படி இருந்தாலுமே நாங்கள் தொடர்ச்சியாக சும்மா நார்மலாக வந்து அந்த இடங்களை பார்த்தாலும் உங்களுக்கு வடிவாக இருக்கும்.
ம்
அதாவது நாங்கள் என்னென்னு சொல்கிறோம், பச்சை பசலன்ட்டு இருக்கும் அந்த இடங்கள் எல்லாம்.
இருக்கும்.
அப்போ நாங்கள் தொடர்ச்சியாக வந்து நாங்கள் வீடியோக்கு போவோம். இப்போ வந்து எங்கே போவோம் மீன்ஸ் நடந்து போவோமே.
நடந்து போவோம்.
அங்க இந்த கொய்யா
காரை ஆட்டோ நான் பிடிக்கிறது எனக்கு.
பிடிக்கும்.
நாங்கள் வரைய ஆட்டோ பிடிச்சி கொண்டு வருவோம்.
வேற ஒரு ஆட்டோ ஒன்று
கொய்யா
என்ன ஆ
பிடிப்போமே.
மரம் நிற்கிறதுல
ஆ ஆ ஓ, அப்போ நான் கொய்யாக்காய் வாங்கி கொண்டு ம்
ஆ அவங்க முளைச்சிருக்கு. சரி, ஓகே. நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் அங்கே போகிறோம். போனே வந்து வேணி கொண்டு போவோம் தான். இதுதான் நாங்கள் போகிற வழி. என்னம்மா இப்போ வினஸ் எங்கே போறியல்?
ம்
பார்த்தீங்கன்னா வினஸ் சித்தின்ற செருப்பு போட்டு கொண்டு வரானா?
அங்கே கோயிலுக்கு பக்கத்துல இது இருக்குது, தவறணை தவறணை கள்ளு பிடிக்கிற தவறணை.
ஏது பிள்ளைங்களே தவறணை இருக்குது.
ஆ அதுவும் பக்கத்தில் அங்கே இருக்குது.
அதான் ஜெயராசனை ஓடிட்டார் போல, காணையில்.
அதான் ஓடிக்க
ஓ, நாங்கள் இந்த பாதையால் அப்படி வந்து தொடர்ச்சியாக வந்து போகிறோம். என்ன வினசு?
ம் இந்த மழை நேரம் வேற வரவே இல்லை.
இதில் நாங்கள் காட்டியிருப்போம் அந்த மழை டைமில் என்ன மாதிரி எல்லாம் தண்ணி வந்து ஓடிக்கொண்டு போவோமாண்டு. இப்போ வந்து தண்ணி ஒன்றுமே இல்லை. இல்லாட்டி உங்களுக்கு நாங்கள் காட்டுவோம். அந்த அப்படி போனோம்னா பேக்கரியில் அந்த மொண்டை கோன் ஐஸ்கிரீம்கள் அதுவெல்லாம் வாங்கலாம்.
ம்
என்ன ஒரு இடமா இருக்குது, வேறு லெவலில் இருக்குண்ணே.
நல்லா இருக்குன்னு இந்த ஆழமட்டம் பார்த்தீங்களா? நல்லா சரிஞ்சு நல்லா இதா படம்.
இல்லை, கோயிலில் நிற்கிற மரங்கள் எல்லாம் ஒரு வித்தியாசமாக தான் நிற்கிறது. என்ன
ம்
அங்க அங்க நிக்குது கொய்யா மரம்.
இங்கே வரும். அதெல்லாம் நாங்கள் முதல் கிரிக்கெட் விளையாடினாங்க அந்த கிரவுண்டில். அந்த தண்ணியெல்லாம் ஃபுல்லாக நிற்கும் அந்த கிரவுண்டெலாம் நாங்கள் எல்லாம் கிரிக்கெட் விளையாடினாங்க.
நான் உண்மையில வீடியோ வேணாலும் அன்றைக்கு வந்து நினைச்சினாங்க. நான் ஒருக்கா வந்திருக்கோம்.
ரொம்பக்குமே நிறைய கஞ்சல் இருக்கு.
உண்மையில நாங்கள் கல்யாணம் வைக்கிற கல்யாணம் நாளுக்கு இதெல்லாம் வந்து 2-3 வருஷமா பொங்கினான்.
சரியா?
தொடர்ச்சியாக 4-5 வருஷம் பொங்கி கொண்டே இருந்தேன். நான் அப்புறம் அங்கே என்ன போட்டா எங்கட ஆளுக்கு பேர் கேட்டபடி அது அடுத்த வருஷம் நாங்கள் இப்போ ஓ
எங்களுடைய ஆள்
பெரியவா நிக்கிறீங்க அங்க, அதை பார்க்கவே இருக்குது, காய்ச்சி கிடக்கு.
என்ன
என்னது
கொய்யா அங்க பார்க்கவே இருக்குது, காய்ச்சி கிடக்கு. நான் வாங்கிட்டு ஓ
என்ன அது கொய்யா மரமா அது?
அங்கே நிற்கிறது கொய்யா மரம் தானே. அதில் அங்கே மூளைக்குனா நான் பட்டு போட்டுறா வினுசு.
இல்ல, அங்க காய்ச்சி கிடக்கு, அங்க
அப்போ இதெல்லாம்
இதில் எதுக்கா தெரியுது உனக்கு காய்ச்சது?
நான் கூட்டி கொண்டு
ஓ, எத்தனை கிலோமீட்டர்? முக்கால் கிலோமீட்டர் வராதோ?
காய்ச்சி கிடக்கு. நான் வாங்கினேன்.
சரி, ஓகே. இதைத்தான் ஆமாம், நீங்கள் ஆமாம் நீங்கள் கூட்டிக் கொண்டு இருங்கோ. வேண்ட ஆசையும் கெடுப்பான் பிறகு. ஓகே, போயிட்டு வருவோமா? சரி, இப்போ வினுசு நான் வந்து இப்போ போகிறோமா? கொய்யாப்பழம் ஆயிருக்கு. ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் அங்கே போனாங்கன்னா வினுசு, ஆனால் கொய்யா மரம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் இடிச்சிட்டாங்க அங்கே இருக்கும். இப்போ இந்த பிரியோசனம் இல்லை தானே போய். இப்போ அதனால் வந்து வினுசு நாம் சொன்னான் தேவையில்லை. ஏன்னா வினுசு நான் வந்து செருப்பை கலட்டுவோம். எத்தனை வயசு முதல்ல எங்கட விட இருந்தா இல்லை என்னம்மா இந்த இது தண்ணி அடிக்கிறது என்ன பேர்? இதுக்கு பேர் குழாய்க்கிணறு. குழாய்க்கிணறுன்னு சொல்றது. இன்னொன்னா
இது உங்களுக்கு அடிக்கிற விதம் தெரியா?
அம்மானே கால் கலகலாம். நானே ஒரு நாளைக்கு 10-15 பேர்கிட்ட வந்து தண்ணி அல்ல வருவினோம். இங்கே முதல் முதல் அறிமுகப்படுத்தினா நாங்கள்.
இது டோமினிக்.
ஆ ம் ஓகே, இப்போ நாங்கள் வந்து இப்போ கூட்ட போகிறோம். நாங்கள் தொடர்ச்சியாக பார்ப்போமா?
பார்த்தீங்கன்னா இதான் கோயிலா பாருங்க. உண்மையிலேயே நல்லா செஞ்சு கிடக்கா. பெரியம்மா என்ன பெரியம்மா சொல்லுங்க, நான் அடுத்து நான் பாருங்க.
இங்கெல்லாம் வெளிச்சமா இருக்கு
வந்து நிற்கிறேன்.
பார்த்தீங்களா? ஒரே இது அவ இதுக்கெல்லாம் அவ இருக்க ஆசையா என்ன உண்மையிலே உங்களை சுட்டியிடம் இப்படித்தான் முன்னம் 10 மைல் தனம் இருந்தது செடி மாதிரி.
ஓ, உண்மைக்குமே என்னன்னு சொல்றது, ஒரு ஒரு வித்தியாசமா இருக்கு நம்ம என்ன.
அதுக்கெல்லாம் நான் இருந்தார்.
ஆ ஆ நீங்கள் அந்த கோயிலுக்கு போனீங்களோ?
பிறகெல்லாம் கோபுரம் எல்லாம் ஓ 2-3 தூரம் போனாங்களா அங்கே இருக்கு. அம்மா அந்த இடம் அங்கால ஜெட்டால இருக்க போனாங்க.
எட்டால பக்கம் இருக்கேக்க அதை சுற்றி வர கொஞ்சம் இதுதானே, கிட்ட தானே.
இங்கே பாருங்க, இந்த பத்தே நல்ல வடிவாகவே இருக்கவா. அதனால் இருப்பேன் இதப்பா.
ம் ம் வேறு லெவலில் இருக்கு. மற்றது பார்த்தீங்கன்னா அந்த மூலஸ்தான கோயில் மாதிரி இருந்தார். மற்ற இஞ்சாலயம் ஒரு இது மாதிரி இருக்குது.
ம்
சும்மா ஒரு என்ன சொல்கிறது, விளக்கு வச்சு ஒரு கோயில் மாதிரி வச்சு ரொம்ப வந்து செய்தது. இது இப்போ ஸ்டார்டில் வந்து கொங்குட்டெல்லாம் போட்டது நாங்கள், எங்களோட சித்தப்பாக்கெல்லாம் இது வந்து செய்தது. அப்போ அந்த கொங்குட்டெல்லாம் போட்டது நாங்கள்லாம் நின்று எல்லாம் செய்த நாங்கள். அது ஞாபகம் இருக்குது. நான் நினைக்கிறேன் ஒரு 4 5 6 வருஷம் 5 வருஷத்துக்கிட்ட வரும் போல இருக்குது செய்து மேக்ஸிமம். ஓ ஓ இது சித்தப்பாக்கள் செய்தது, சும்மா நார்மலாக வந்து செய்தது.
சித்தப்பா
கொஞ்சம் அந்த மலைகளுக்கு வந்து படாமல் கொள்ளாமல் இருக்கட்டும் வந்து நான் குப்பையை கொளுத்துவோம் பெருசு.
ஓ கொடுக்குங்க. ஒவ்வொரு வியாழன் வந்து கூட்டினாலுமே என்ன வெள்ளிக்கிழமையில கொஞ்சம் சிறப்பாக இருக்கு.
இந்த ஒன்றா
பெருங்கஞ்சலண்டு இல்லை தானே, பெருங்கஞ்சலண்டு இல்லை தானே.
என்னம்மா?
இது சும்மா அந்த மரத்தால விடுற இது மாத்திரம்.
ஓ, சும்மா இந்த நார்மல் இந்த இதை மட்டும் தான் நாங்கள் கூட்டினோம்னா சரி. ம் ம் எரியும் இது.
ஏதோ ஒரு பசுமையா இருக்குன்னு, என்ன நல்லா இருக்குன்னு.
என்னய்யா? ம் பொண்ணா நிற்கிறேன் சொல்லுங்க.
குப்பை வாரிக்கல ஒன்று நடத்துனா குப்பை வாரிக்க குப்பை வாரி எடுத்துனா
ஆ ஆ இந்த வீடியோ எடுக்கிறேன்டா வர்றான். இங்கே சிங்கள வேற இல்லைடே வா. அதில் இப்போ ஒரு காமன் தேலம். ஓ அதில் வா.
ஏந்து எடுத்துனா குப்பை வாரிக்க மேலே உயர்த்தி விட்டு இந்த புட்டியில போட்டு கொளுத்துவோம் இதை.
ஓய் என்னத்த? சரியா
பக்கத்துல சிரமதானம்.
சரி ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, இதை வந்து இழுத்து அப்படியே மேலே விட போகிறோம். என்னம்மா அது வேற என்ன வேற எரிக்குதாடா.
மேலே
ஆனால் இது நல்ல இது விளக்கு மாற விட நல்லது போல இருக்குது.
விளக்கு மாறுமே தான் பார்த்தீங்களா?
ம்
பெருங்கஞ்சில கூட்டினால் அப்படி எடுத்து மேலே ஒழுக்கலாம்.
ம்
இந்த குப்பையை பாருங்க, எரியுதா நல்லா?
என்னண்டு?
குப்பை நல்லா எரியுது.
ஆ ஆ
அப்படி வச்சு சுத்தி சரிங்க.
ஆ இதுக்கு நாங்கள் குப்பையை வந்து எரிக்க போகிறோம். என்ன அம்மா புது இது மாதிரி இதெல்லாம் நெருப்படியில் அமைச்சுக்கிறாங்க. ம் அங்காலையுமே வந்து நாங்கள் சுத்த வர வட்டத்துக்கு எரிச்சு அப்படியே கூட்டி போட்டு விட அப்படி விட போகிறோம். நம்ம பிறகு இன்னொரு நாள் வந்து நாங்கள் ஃபுல்லாக வந்து எல்லாம் செய்வோம். இப்போ நாங்கள் நார்மலாக வந்து செய்து கிடக்குது.
அந்த உண்மையில இன்னும் கொஞ்சம் படர்ந்து வந்ததுண்டா என்ன அப்படி வேணும் காட்டு, அப்படியே சுத்தி காட்டுங்க.
இந்த இடத்த மேலே அப்புறம் சுற்றி காட்டுங்க மீன்ஸ் அப்படி எப்படி இருக்குன்னு வேற கொஞ்சம் என்ன ஒரு பசுமையான இடம் மட்டும் பார்த்தீங்களா? இதுதான் நீங்கள் காண கிடைக்காது. என்ன நுவரெலியா பக்கம் தான் பார்ப்பீங்க.
அது என்ன இதுக்குள்ள இருக்கிறேன்னு பார்த்தீங்களா? நல்ல ஒரு குடிலுக்கே இருக்கிறேன் சுத்த வேற. முன்பக்கம் கூட்டுவோம். நீங்க குப்பையை வைங்க.
ஆ சுத்துலாம். Right, okay. ஆமா சரிங்க.
உண்மையிலே வடிவத்தான் கிடக்கா.
ஓ இங்கே நீ நெருப்பு வைக்கணும் பாருங்க. கூட்டுவோம் சுத்த வரைக்கும் கூட்டி போட்டு.
சரி, நாங்கள் மூன்று இடத்துல வந்து எரிச்சா இங்கே அதுலேயே உண்டு, இதுலேயே உண்டு, மற்றது அங்கேயும் உண்டு. ஃபுல்லாக வந்து எரிஞ்சு கொண்டாம இருக்குதா? நீங்கள் சொல்லி இந்த இடம் காய்ச்சல் மாறுது தெரியுமா?
நேரப்பாட்டை வந்து என்ன
ஓ வந்தாச்சு நீ என்ன செய்யணும்? கூட்டணும் இருக்கா. வா, இதெல்லாம் ஒரு வித்தியாசமான பூ இங்கே இருக்கும். இங்கே ஓ இது நல்ல ஒரு என்னன்னு சொல்ற ஒரு டைமில் வந்து ஒரு நல்ல ஒரு நீட்டாக இருக்கும் இந்த பூ.
நல்ல படி தானே நாவல்
பார்க்க வீடியோவில் எடுக்க மாட்டீங்க, வேற லெவலில் இருக்கு. இங்கே இருங்க, இந்த பூவை பாருங்க.
உண்மையிலே அல்டா ஃபோனில் எடுத்து மேய்க்கிறாங்க வீடியோ.
அம்மானே
என்னவா
கிளியராக கூட
என்ன கிளியராக கிடக்கா. இந்த இதுதான் அப்படி கிளியராக இருக்குது இந்த இதில் எடுக்கிற வீடியோ தான்.
எது சரி இனிமே வீடியோ நிற்கக்கூடாது கடவுளை நேரம்.
தான் என்ன அவர்கிட்ட நாங்கள் வந்து கொண்ட ஒரு நாளைக்கு ஒரு வியாழ வியாழனும் கூட்டினார்.
வீடியோ நிற்கா என்னம்மா?
நாங்கள் அவர் இருக்கிற கீழே நான் கொளுத்தக்கூடாது, பட்டல்ல போடும்.
ஓ அதான் இந்த சைடில்.
அதான் நாங்கள் இந்த சைட்டை வச்சு கொளுத்துறோம்.
Right okay. அதே என் கூட்டி சும்மா அந்த கூட்டி விட சரி, நான் ஃபுல்லாக முடிஞ்சுதான் என்னம்மா? சரி, நாங்கள் கொஞ்சம் கூட்டினோன்னா கடைசியில் வந்து வீடியோ முடிச்சு விடுவோமா?
இங்கே ரெண்டா மாடுகள் எல்லாம் போகுது. உண்மையில ஒரு நல்ல பசுமையான இடம் தான்.
பழக்கம் இல்லை
பார்த்தீங்கன்னா இங்கே
ஜெகான் அந்த கண்ணனாண்ட
அதுக்கு இப்போ கூட்டி விட்டது எனக்கு சத்தியமாக அன்றைக்கு வரைக்கும் கூட அந்தரமாக இருந்தேன்.
சாப்பிடுமே.
நான் நேற்று நான் வந்திருக்கோம் கூட்டி அள்ளணும்னு சொல்லி அப்போ நான்
ம் ஆனால் உண்மையிலே வேறு லெவலில் இருக்கலாம். கூட்டினா நீட்டாக இருக்கு, இங்கே எல்லாம் ஃபுல்லாக சுத்த வேறு.
இது ஒரு காசு வச்சிருக்கீங்களே.
ஏன்
அது உண்டியல் ஏன் சும்மா விடக்கூடாது, எடுக்கக்கூடாது.
அது நேர்ந்துட்டான் போடணும் ஐயா, சும்மா போடக்கூடாது. மச்சம் சாப்பிட்டே நீ இல்லைண்ணே மினிஸ் அதை எடுக்கக்கூடாது மினிசு.
ஏன்னா அதில் வைங்க,
கொளுத்தி வச்சு விடுவோம் தெரியுமா?
என்னது கொளுத்து வைக்கக்கூடாது. அந்த நீங்கள் மக்கள் வைங்க,
இல்லை நீ மோங்களி நீயோ
ஓகே, நான் மச்சம் சாப்பிடுவேன்.
நீங்கள் அதில் வச்சுட்டு அந்த சாமானிக்கு மேலே வைங்க.
சரி அதை எடுக்கணும் எடுக்கணும் வேணாம் வேணாம். சரி அம்மா நாங்கள் போவோம் என்னம்மா?
ஓ நாங்கள் போவோம்,
சரி, நாங்கள் ஃபுல்லாக வந்து எல்லாம் கூட்டிக்கலாம் சூப்பராக ஜோடியாக பாருங்க, கொஞ்சம் பாருங்க இன்னும் நீட்டாக இருக்குண்டு. இன்னும் கொஞ்சம் அங்கால இருக்குது, அதை நாங்கள் பிறகு வந்து செய்வோம் என்னம்மா? சரி ஓகே, நாங்கள் வீடியோ முடிச்சு விடுவோமா? ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ எங்களுடைய வீடியோ வந்து முடிச்சு விடுவோம் என்ன வேணும் சார்?
முடிச்சு விடுவோம்.
சரி, எங்களுடைய சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வார நீங்கள் மறக்காமல்
நாங்கள்
சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும்.
உடனுக்குடன் பெறும். இதோட வந்து எங்களுடைய வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.
நாங்கள் மீண்டும் இந்த இதுக்கு வருவோம். என்ன இருக்கோம் என்ன?
Right okay.
Okay.